திமுகவிற்கு ஈடு கொடுக்கும் வகையில் தங்களது தேர்தல் பணிகளை முடுக்கிவிட அதிமுக களத்தில் இறங்கியிருக்கிறது. இதற்கு உதாரணமாக தான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வீட்டிற்கு நேரில் சென்று பார்த்திருக்கின்றனர். இதன் மூலம் தேமுதிக கூட்டணியை அதிமுக விரும்புகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து தேமுதிக இடம்பெற்றது. நான்கு இடங்களில் போட்டியிட்ட நிலையில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இரண்டு புள்ளி பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றது. இம்முறை பாஜக தனது தலைமையில் கூட்டணி அமைக்க தீவிரம் காட்டி வருகிறது. மறுபுறம் பாஜகவுடன் கூட்டணியே இனி இல்லை என்கிறது அதிமுக. எனவே அதிமுக கூட்டணியில் நிறைய கட்சிகளுக்கு வாய்ப்புகள் உருவாக்கியுள்ளன. முன்னதாக நடந்த அதிகாரப்பூர்வமற்ற கூட்டணி பேச்சுவார்த்தையில் திமுக சார்பில் ஏழு தொகுதிகளின் பட்டியல் அளிக்கப்பட்டு அதில் நான்கு தொகுதிகள் வேண்டும் என்று அதிமுகவிடம் முறையிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், சுதேஷ் ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம். இரண்டு பக்கமும் குழு போடுவதாக கூறியிருக்கிறார்கள். இந்த குழு போடப்பட்டதும் மற்ற விஷயங்கள் குறித்து பேசப்படும் என்றார். இதனிடையே தொழில்நுட்பங்களும் சமூக வலைதள பயன்பாடுகளும் அதிகரித்துவிட்ட சூழலில் இவற்றை அரசியல் கட்சிகள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. குறிப்பாக ஐடி விங் என்ற பெயரில் பிரத்யேக குழுக்களை அமைத்து சமூக வலைதளங்களில் தங்கள் கட்சி சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. மேலும் எதிர்க்கட்சிகளின் முறைகேடுகளை சுட்டிக்காட்டியும் உரிய நேரத்தில் பதிலடியும் கொடுத்து வருகின்றன. அதிலும் தேர்தல் நேரங்களில் ஐடி விங் செயல்பாடுகள் தீவிரமாக இருக்கும். இவற்றுக்கு முறையான பயிற்சி என்பது அவசியம். விரைவில் மக்களவை தேர்தல் வரவுள்ள நிலையில் அதிமுக ஐடி விங்கிற்கு பயிற்சி பட்டறை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோவை குளத்துப்பாளையம் பகுதியில் கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக ஐடி விங் நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை தொகுதி எம்எல்ஏவுமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அதிமுக இரண்டு கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்களை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஐடி விங்கின் செயல்பாடுகளும் கவனம் பெற தொடங்கியுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் ஐடி விங்கிற்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் அதிமுக ஐடி விங் கவனம் செலுத்தும் ஐந்து விஷயங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மற்ற கட்சிகளை காட்டிலும் அதிகப்படியான ஐடி விங் உறுப்பினர்களை கொண்ட கட்சி அதிமுக தான். இந்த ஐடி விங்கிற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஐடி விங் மூலம் சரியான தகவல்கள் மக்களுக்கு பகிரப்படும். ஆபாசமாக பதிவிட மாட்டார்கள். திமுக பாஜக ஐடி விங் பொய் பரப்புரை செய்கிறார்கள். ஆனால் அதிமுக ஐடி விங் பிரிவினர் பொய்யான தகவல்களை பரப்ப மாட்டார்கள். பொய் பரப்புரைகளுக்கு பதிலடி தரும் வகையில் அதிமுக ஐடி விங் செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். தற்போது அனைவரிடமும் போன் உள்ளது. எனவே ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்குகளை கவரும் வாய்ப்பை அதிமுக ஐடி விங் உருவாக்கும். மேலும் பேசுகையில் மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பான வேலைகளில் அதிமுக மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது.
பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. தேமுதிக விஷயத்தில் ஏற்கனவே பதிலளித்து விட்டேன். இரு தரப்பிலும் குழுக்கள் அமைத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நடத்துவோம். அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும். எந்த கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எனவே அவசரம் தேவையில்லை. நிதானமாக பிரம்மாண்ட கூட்டணி அமையும். ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. மக்கள் அதிமுகவிற்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்று எஸ் பி வேலுமணி தெரிவித்தார். இந்நிலையில் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதால் திமுகவிற்கு அவரை போல் களத்தில் இறங்கி வேலை செய்ய கொங்கு மண்டலத்தில் யாரும் இல்லை. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இது அதிமுகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளனர். இதனால் கொங்குவில் கட்சியை பலப்படுத்த வேண்டிய நெருக்கடியில் திமுக உள்ளது.